கத்திரி பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக இன்றைய வசனம் சங்கீதம் இரண்டாவது அதிகார மூன்றாவது அதிகாரத்தில் நான்காவது வசனத்தில் நான் கத்திரி நோக்கி சத்தமிட்டு கூப்பிட்டேன் அவர் தமது பரிசுத்த பருவதத்திலிருந்து எனக்கு செவி கொடுத்தார் அப்போ ஆண்டவரை நோக்கி நம்ம சத்தமிட்டு கூப்பிடும் பொழுது ஆண்டவர் அவருடைய பரிசுத்த பதத்திலிருந்து நமக்கு செவி கொடுப்பார் தாவிது அந்த சங்கீதத்தில் தாவிதை எப்பெல்லாம் ஆண்டை நோக்கி கூப்பிடுறாரோ அப்பெல்லாம் கத்தரும் ஆண்டு பதில் தான் அதனாலதான் தாவிதை அந்த சங்கீதத்தில் அப்போ நம்முடைய வாழ்க்கையில கூட ஆண்டை நோக்கி சத்தமிட்டு நாம கூப்பிடும் பொழுது அவர் பரிசுத்த பர்வதத்திலிருந்து ஆண்டு நமக்கு செவி கொடுப்பார் என்னென்ன காரத்துக்காகலாம் நீங்க ஆண்டை நோக்கி சத்தமிட்டு கூப்பிடுறீங்களோ இருக்கிற பாரங்கள் எல்லாவற்றையும் ஆண்டோட சமூகத்தில் ஊற்றி ஆண்டர் நோக்கி கூப்பிடுங்க சத்தமிட்டு கூப்பிடும் பொழுதே அவர் உடனே ஆண்டர் பதில் கொடுப்பார் கூட ரெண்டு குருடர் ஆண்டவர் அந்த பக்கம் வராருன்னு கேள்விப்பட்டு தாவியன் குமாரனே எங்களுக்கு இறங்குன்னு சொல்லி கூப்பிடுறாங்க கூட எல்லாம் அதட்டுறாங்க அப்ப கூட அவங்க விடல திரும்பி அவங்க அதிகமா கூப்பிடுறாங்க திரும்பி சத்தமா கூப்பிடறாங்க கூட இருக்கிறவங்க எல்லாம் அதட்டுறாங்க அப்ப கூட அவங்க நிறுத்தல இன்னும் அதிகமா கூப்பிடுறாங்க சவுண்டா கூப்பிடுறாங்க இன்னும் அதிகமா கூப்பிடுறாங்க உடனே ஆண்டு நிற்கிறாரு நின்று அவள் வர சொல்றாரு அழிச்சு அப்ப நான் அவங்களுக்கு என்ன செய்யணும்னு கேட்கிறார் என் கண்களை திறக்கணும் ஆண்டவர்னு சொல்லும் பொழுது ஆண்டவர் மனதுரிக அவருடைய கண்களை தொட்டு ஆண்டு சுகப்படுத்துறாரு அப்போ அவங்க அதிட்ட கூட இருக்கிறவங்க அதட்டும் போது அவங்க அமைதியா அவங்க இருந்திருந்தாங்கன்னா அந்த சுகத்தை பெற்றிருக்க முடியாது இன்னும் சத்தம் இன்னும் அதிகமா சத்தமிட்டு பெட்டு கூப்பிடும் ஆண்டவர் நின்று அவங்கள கூப்பிட்டு சொதத்தை இந்த நாளில் கூட நம்ம சத்து விட்டு கூப்பிடணும் சுற்றி இருக்கிற காரியம் பார்க்கக்கூடாது பிரச்சனைகள் பாடுகள் வேதனைகள் என்னென்ன துன்பங்களுக்கு எதையுமே பார்க்காம சுற்றி இருக்கிற சூழ்நிலையை பார்க்காம சூழ்நிலைகளை மாற்றுகிற இயேசுவை சூழ்நிலை காட்டிலும் இயேசு பெரியவர் நம்ம அவரை மாத்திரம் நம்ம நோக்கி சத்து விட்டு கூப்பிடும் பொழுது கத்தர் நிச்சயமா அந்த ரெண்டு குருடர் வாழ்க்கையில் சத்தமிட்டு கூப்பிடும்பொழுது அற்புதத்தை தேவன் செஞ்சிருப்பேன் தாவி எழுதின சங்கீத்தில நான் சத்துமிட்டு கூப்பிட்டேன் ஆண்டு எனக்கு செவி கொடுத்தான்னு தாவிதை சொன்னதை போல நாமளும் ஆண்டோட சமூகத்தில் ஒவ்வொரு நாளும் சத்துமிட்டு கூப்பிடும்பொழுது நிச்சயமா அவரும் ஒவ்வொருத்தருக்கும் நம்ம செவி கொடுத்து நம்ம ஏறக்கிற ஒவ்வொரு செப்பங்களுக்கும் கத்துற பதில் கொடுக்கற வல்லம்பியெல்லாம் தேவனா இருக்கிற அதனால கூட நம்ம ஒவ்வொரு நாளும் நம்முடைய எல்லா தேவைகளுக்காகவும் ஆண்டு நோக்கி பார்க்கலாம் சத்தமிட்டு நம்ம ஆளோட சமூகத்தை நம்ம கூப்பிடும் போது நிச்சயமா கத்த நமக்கு பதிலை கொடுப்பார் சிப்பிக்கலாமா துதிகள் மத்தியில் வாசம் செய்ய நல்ல தகப்பனே சிவாமத்தோட சமூகத்துல வருகிறோம் இந்த வார்த்தை கேட்கிற ஒவ்வொருத்தர் வாழ்க்கைய ஆண்டு வரைய நோக்கி கூப்பிடுக்கிற ஒவ்வொருத்தர் வாழ்க்கலும் அந்த ரெண்டு குருடர் வாழ்க்கையில எப்படி சத்தமிட்டு கூப்பிடும் போது கத்த நின்று அவங்களை அழித்து சுகத்தை கொடுத்தது போல உண்மை நோக்கி இந்த நாளில் சத்தமிட்டு கூப்பிடுக்கிற ஒவ்வொருத்தர் வாழ்க்கைய கத்தை நின்று அற்புதத்தை செய்து ஆண்டு வர உங்கள் நாமத்தை நீங்கள் மையப்படுத்த போகிற தயவுக்காக நன்றி செலுத்துகிறோம் ஏசுவி நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே ஆமே தத்து நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக